நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை நலமாக உள்ளது என்று தமிழக சுகாதாரத்துறை தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. ரஜினியின் உடல்நிலை குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் என்றும் சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. விவரங்களை நம்முடைய செய்தியாளர் முனாஃப் வழங்கிட கேட்கலாம். முனாஃப், வணக்கம். இது தொடர்பான விரிவான விவரங்கள் இங்க பகிரலாம்.
சீரான ரத்த ரத்த ஓட்டம், செரிமானம் இல்லாத காரணத்தினால் நடிகர் ரஜினிகாந்த் சென்னை ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மருத்துவ குழு சிகிச்சை அளித்து வருவதாகவும் தற்போது சாதாரண நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தற்போது நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்து தமிழக சுகாதாரத்துறைக்கு அப்போலோ மருத்துவமனை தகவல் வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில நடிகர் ரஜினிகாந்த் உடல்நிலை நலமாக உள்ளதாகவும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தமிழக சுகாதாரத்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறது. அச்சப்படும் வகையில் வகையில் ஏதும் இல்லை இல்லை என்றும் திட்டமிட்டபடி மருத்துவர்களுடைய பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருவதாகவும் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை ஏதும் செய்யப்படவில்லை எனவும் தமிழக மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கு அப்போலோ மருத்துவமனை தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடர்பு கொண்டு ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்து விசாரித்திருக்கிறார். அவரிடம் ரஜினிகாந்த் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தொடர்ந்து மருத்துவர் மருத்துவர்கள் கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு ரஜினிகாந்த் உடல்நிலை குறைவு காரணமாக சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சையானது மருத்துவர் குழுவினர் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில சற்று நேரத்துக்கு பிறகு சற்று நேரத்தில் இன்னும் மருத்துவத்துறை சார்பில், அதாவது அப்போலோ மருத்துவமனை சார்பில் ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்து மருத்துவ அறிக்கை வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தற்போது மருத்துவத்துறை அதிகாரிகள், அப்போலோ மருத்துவத்துறை அதிகாரிகள் தற்போது தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்து தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நடிகர் ரஜினிகாந்திற்கு உடல்நிலை நலமாக இருப்பதாகவும் தொடர்ந்து அவர் வந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவ குழுவினர் தொடர்ந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் அச்சப்படும் வகையில் ஏதும் இல்லை, திட்டமிட்டபடி மருத்துவர்கள் பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறதாகவும் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை ஏதும் செய்யப்படவில்லை எனவும் தமிழக மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கு அப்போலோ மருத்துவத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மருத்துவ குழு தகவல் தெரிவித்திருக்கிறது. அதன்படியில தான் தற்போது மருத்துவ மற்றும் மருத்துவத்துறை அமைச்சருக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு ரஜினிகாந்த் உடல்நிலை குறித்து தற்போது விசாரித்திருக்கிறார். ரஜினிகாந்த் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முனாஃப். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள் பாலிமர் செய்திகளோடு.